Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீட்டை வந்து மாநில அரசால நீக்க முடியாது. ஏன் இவ்வளவு தினங்கள் சொல்லாமல் தமிழக மக்களை ஏமாற்றி வந்தீர்கள்? ஒவ்வொரு வருடமும் நீட்டு தேர்வு நடப்பதற்கு முன்னாடி சில தற்கொலைகள் நடக்கின்றது. முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் நீங்கள் அதற்கு துணை போன மாதிரி ஆயிடாதா? தேர்தல் அறிக்கையில் எழுதும் போது ஒரு ஸ்டார் போட்டு கண்டிஷன் சப்ளை, நாங்க சும்மா சொல்றோம், நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் முடியுங்கிறத ஒத்துக்கிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா சரி பரவாயில்ல. ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களை ஏமாற்றி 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 அவர்களோட தற்கொலைகளுக்கு காரணமான திமுக அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று ஏமாற்றி விட்ட திமுகவை குறித்து கேட்ட உடனேயே நீங்க எப்படி கேட்கலாம், உங்களுக்கு அரசியல் தெரியுமா அப்படிங்கிறது எல்லாமே இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்கு. எக்ஸ்போஸ் ஆகும் பொழுதுதான் இவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களை பாஜக பி டீம்ல சொல்லி அப்ப நான் தப்பு செஞ்சுட்டே தான் இருப்பேன், நான் யோகியனே கிடையாது, ஆனா வந்து மத்த அயோக்கியன் கேளு, நான் அயோக்கியங்கிற சொல்லவே மாட்டேங்கிற இவ்வளவு காலம் நீங்க அதை செஞ்சுட்டே இருக்க போறீங்க. மக்கள் உங்களை நீங்கள் ஒரு அயோக்கியர்கள் என்று புரிந்து கொண்ட காலம் வந்துவிட்டது. களத்திற்கு கண்டிப்பா வருவார். அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருப்பார். முழு நேர அரசியல்வாதியாக இருக்கும்பொழுது வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. அவர் முழுக்க முழுக்க அவர் களத்தில் தான் இருக்க போகின்றார். அந்த நேரத்தில் இந்த அமைச்சர்களுடைய வாய்கள் எல்லாம் என்ன பேசுவது என்பதை பார்ப்பதற்கு நாங்கள் அவ்வளவு காத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆரோட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் Jagadeeswaran அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் பல மாற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. சொல்லப்போனால் ஆளுங்கட்சி ஒரு சைடாக இருக்கலாம், எதிர்கட்சி ஒரு சைடாக இருக்கலாம், நிறைய பல பிரச்சனைகளும் சட்டப்பேரவை நடந்துகிட்டு இருக்கு. இதன் மத்தியில வந்து திடீர்னு இன்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
ஆமா.
நீட் சம்பந்தப்பட்ட பல என்ன குளறுபடிகள் என்னென்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒரு முழு கிட்டத்தட்ட படிக்கும் பொழுது நிறைய வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு.
ம். ஆமா.
ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நேற்று முதலமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது முக்கியமான ஒரு விஷயத்தை பேசினார். நீட்டை வந்து மாநில அரசால நீக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டுள்ளார், சொன்னார்ங்கிறத ஒப்புக்கொண்டுள்ளார். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு தினங்கள் சொல்லாமல் தமிழக மக்களை ஏமாற்றி வந்தீர்கள் அப்படிங்கிற, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்ங்கிற மாதிரி ஏன் ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத முதல் கேள்வி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்து தேர்தல் சந்திக்கும் பொழுதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் சந்திக்கும் பொழுதும் நீட்டை வந்து நாங்கள் ஒழிச்சிருவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னீங்க? நீட்டை ஒழிச்சிருவோம். அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படலை, பாஜகவே தொடர்றாங்க, அதனால ஒழிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொல்றீங்க, நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்களிடம் இருக்கின்றது. செய்தி தொடர்பாளர் இருக்கிறவர் பேசுறாரு, இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகின்றார், முதலமைச்சர் பேசுகின்றார். எல்லா இடங்களிலும் இன்னைக்கு வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய அம்சமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்க போறாங்க, இன்னொரு நீட், எல்லோரையும் பாதிக்கின்ற நீட்டிற்காக ஒரு முக்கியமான நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. நீட்டை ஒழிச்சிருவாங்க போல இருக்குப்பா. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒழியல, இருபதுல ஒழியல, அட்லீஸ்ட் சட்டமன்றத்தில் இவங்க ஆட்சி அமைத்த பிறகு அதை ஒழிச்சிருவாங்க போல இருக்கு, அதான் அதிமுக தான் ஒழிக்க முடியல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக கேள்வி கேட்கப்பட்டே இருக்கிறது. வர்றாங்க, ஏ கே ராஜன் குழு அமைக்கிறாங்க. இல்லை நாங்கள் இந்த வருஷம் நடந்துருங்க, நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் நடந்துருச்சுங்க, அதுக்கு அடுத்த வருஷம் நடந்துருச்சு. ஒவ்வொரு வருடமும் இந்த நீட்டு தேர்வு நடப்பதற்கு முன்னாடி சில தற்கொலைகள் நடக்கின்றது. இல்லை நீட்டு தேர்வு முடிந்த பிறகு நீட்டு ரிசல்ட்ஸ் வரும்போது தற்கொலைகள் நடக்குது.
முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் நீங்கள் அதற்கு துணை போன மாதிரி ஆயிடாதா? நீங்க இந்த தற்கொலைகளுக்கெல்லாம் நீங்களும் ஒரு காரணமாக தான் இருந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லியிருக்கணும்? அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல, இல்லைங்க ஒருவேளை நாடாளுமன்றத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நாங்கள் வகிக்கின்ற இந்தியா கூட்டணியோ காங்கிரஸ் கூட்டணியோ வந்தாதான் எங்களால் ஒழிக்க முடியுமே தவிர நாங்கள் இன்னைக்கு சொல்றதெல்லாமே பொய்ன்னு சொல்லியிருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் தேர்தல் அறிக்கையில் எழுதும் போது ஒரு ஸ்டார் போட்டு கண்டிஷன் சப்ளை, நாங்கள் சும்மா சொல்றோம், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் முடியுங்கிறத ஒத்துக்கிட்டு சொல்லியிருந்தீங்கன்னா சரிங்க பரவாயில்ல. இந்த பக்கம் நீங்க என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களை ஏமாற்றி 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 அவர்களோட தற்கொலைகளுக்கு காரணமான திமுக அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க அதற்காக எந்த வேலையும் செய்யல. ரகசியம் என்னங்க? அப்படி ஒரு ரகசியமே இல்லைங்க. ஒரு காலத்துல ஒத்துக்கிறாங்க. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க? கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம். எத்தனை பேர்? ஒரு கோடி பேர். ஒரு கோடி பேர் கையெழுத்து போட்டா நீட்டு ஒளிஞ்சிருமா? அதெல்லாம் நீட்டு ஒழியாதுங்க. சும்மா ஏதாவது பேசுறமே நாங்க பேசிட்டு இருக்கோம். அப்படிதான் நீங்க செய்றீங்களே தவிர உண்மையிலேயே நீட்டை ஒழிப்பதற்கோ இல்லை நீட் விலக்கு பெறுவதற்கோ உங்களிடம் ஏதேனும் திட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் மக்களை ஏமாற்றுவதை தாண்டி எந்த திட்டமும் இல்லை. அதை நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஒப்புக்கொண்ட காரணத்தினால் ஏன் மக்களை ஏமாற்றினீர்கள் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை இன்று தலைவர்கள் எழுப்பியிருக்கிறார்.
இப்போ நீங்க சொல்வது போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி அவர்கள் ஆட்சி, ஐ மீன் அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுதும் கூட இதே முன்னெடுப்பை தான் வைத்தாங்க.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் அப்போது தான் வச்சாங்க. ஆனா இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, மத்தியில காங்கிரஸ் அமைச்சிருந்தா நாங்க நிச்சயமா நீட்டை ஒழிச்சிருப்போம் அப்படிங்கிற வார்த்தை முன் வைக்கிறார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன இதை பத்தி கேட்கும்போது, நீட் பத்தி கேட்கும்போது விலக்கு அளிக்கிறீங்களேன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மத்தியில நிச்சயமாக பாஜகவிற்கு எதிரான ஒரு சக்தியா ஒருவர் இருந்த காங்கிரஸ் வந்து இந்தியா கூட ஆட்சி அமைச்சிருந்தாலும் நிச்சயமாக நீட் தேர்வு இது பண்ண முடியும் அப்படிங்கிறார். ஆனா இந்த நேரத்துல நேற்றைய தினம் ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பேசின விஷயமா கூட, இப்ப விஜய் அவர்கள் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஏதோ சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயமாவே இருக்கிற மாதிரியே தோண வைக்க வேண்டியதா இருக்கு.
இல்லைங்க, நீங்க இப்போ போன ஆட்சி காலத்திலும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. திமுக என்ன சொன்னாங்க? ரெண்டு தீர்மானம் இயற்றுனீங்கல்ல, என்ன பெருசா சாதிச்சிட்டீங்க? இந்த வாட்டி தீர்மானம் இயற்றும் பொழுது அதிமுக இதே கேள்வி கேட்டாங்க, மற்ற எதிர்கட்சிகள் கேட்டாங்க, ஏங்க நீங்க என்ன கிழிக்க போறீங்க நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல நாங்க வந்து நீட் இல்லாம பண்ணிடுவோம். அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? அதே ப்ராசஸ் தான். நீங்க போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தீங்க, ஆளுநர் என்ன பண்ணாரு? தூங்க வச்சாரு. மறுபடியும் இரண்டாவது தீர்மானம் இயற்றப்பட்டது. உடனே வந்து அவர் குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்புறாரு. குடியரசுத் தலைவர் அதை தூங்க வச்சுட்டு இருக்காங்க. இதான் நடந்துட்டு இருக்குல்ல. அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு நீங்க கண்டீர்கள்? உங்களால் நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு மற்றவர்கள் பேசும் பொழுது இல்லை இல்லை நாங்கள் ஒழிச்சிருவோங்க, எங்கள்கிட்ட ரகசியம் இருக்குங்க அப்படின்னு பொய் வாக்குறுதி கொடுத்தது நீங்கள். நீங்க ரெண்டாயிரத்தி உங்கள் பாராளுமன்ற தேர்தல் மூலமாகத்தான் நீட்டை ஒழிக்க முடியும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க பேசிருக்க கூடாது. உங்க தேர்தல் அறிக்கையே பேசுறீங்க, அதை அடிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் பேசுறது பொய்ன்னு இன்னைக்கு ஒரு ஒரு தேர்தல் மறுப்பு தேர்தல் அறிக்கை கொடுங்க. நீங்க ஏன் பொய் பேசுறீங்க? நான் சொல்றேன், நீங்க பல விஷயங்களை பொய் தான் பேசுறாங்க. இதெல்லாம் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள். ரெண்டாயிரத்தி இருபது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் நிச்சயமாக நீட்டிற்கு விலக்கு பெற்ற தீர்வோம் ஏன் சொல்றீங்க? அதுதான் தப்பு. அதற்கான முன்னேற்பாடுகளை செய்கிறோம், முயற்சிகளை செய்கிறோம், அதை சொல்றீங்க. ஆனா நாங்கள் நீட்டுக்கு விலக்கு பெற்று தீர்வோம். நீ முதல் வருடம் பெறவில்லை, இரண்டாம் வருடம் பெறவில்லை, மூன்றாம் வருடம் பெறவில்லை, மறுபடியும் நீட்டு தேர்வு வந்தவொடனே இல்லை இல்லைங்க கை தூக்கிட்டு இல்லைங்க முடியாதுங்க, எங்களை ரொம்ப நாள் மக்களை ஏமாற்ற முடியாது, நாங்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டோம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்றீங்க. அது பொய் இல்லையா? நாடாளுமன்ற தேர்தல் மட்டும்தான் இதை சாத்தியப்படுத்தும். நாங்கள் என்னதான் குடியரசுத் தலைவர்கிட்ட பேசினாலும் அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இன்னொரு பக்கம் நீங்க உங்களுக்கான சட்ட போராட்டத்தை ஏன் நீங்கள் முன்னெடுக்கவில்லை? ஏ கே ராஜன் குழு ஒன்று போட்டிங்களா? டேட்டா கொடுத்தாரா? அந்த டேட்டால என்ன எக்ஸ்ட்ரீமா என்ன சொன்னோம்னா, ப்ளஸ் டூவே பசங்க ட்ராப் பண்ண ட்ராப் அவுட் ஆகுறாங்க. டென்த்தில் இருந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகிற விகிதாச்சாரத்தை பார்க்கும் பொழுது டென்த்லேயே ப பல பேர் நின்றுடுறாங்க. ஏன்னா நீட்டு கூட ஒரு காரணமாக இருக்கலாம் சொல்லி சொல்றீங்கல்ல. அப்போ அந்த குழுவுடைய அறிக்கை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பூஜை போடுறீங்களா? இல்லை அது வெயிட்டுக்கு போட்டீங்களா? ஒரு கூட கையெழுத்து வாங்கினீங்களா? ஒரு கூட கையெழுத்து வாங்கி என்ன பண்ணீங்க? அதையும் பூஜை அதை வந்து வெயிட்டுக்கு போட்டீங்களா? அப்போ என்ன, எதற்காக நீங்கள் ஒரு முன்னெடுப்பை செய்கிறீங்க? இந்த முன்னெடுப்பில் எந்த பக்கம் நம்ம எந்த டைரக்ஷனில் போக போறோம்னு உங்களுக்கு ஒரு தெளிவே இல்லாமல் சும்மா ஒரு பேசு பொருளாக வைத்துக் கொள்ளலாம் மட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நீங்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறீர்கள். அதுதான் கேள்வி கேட்கிறோம். இன்னைக்கு வந்து கேள்வி என்பது சில பேர் கூட ஏன் ஒன்றிய அரசாங்கத்தை கேட்கல, ஏமாத்தினோன்ற தான் இப்போ கேட்க முடியும். அவன் எப்பொழுது ஒன்றிய அரசு எப்பொழுதும் ஏமாற்றம் என்பது ஊரறிந்த ரகசியம், எல்லாருக்கும் தெரியும். ஆமாங்க, பாஜக பாஜக தெளிவான நிலைப்பாடு. நான் நீட்டை கொண்ட நீ சாத் சத்தா எனக்கு என்ன, நீ சாகு எனக்கு என்ன, அதை பத்தி என்ன கவலை என்ன?
இப்ப மக்களோட கேள்வியும் அதான், மத்திய அரசாவே விஜய் அதை பத்தி பேசாம வெறும் மாநில அரசை மட்டும் சாடுறாரு, அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு.
இல்லைங்க நேட் இல்லைங்க நீ சொல்றேன் இல்லையா, நீங்க ஒன்றும் இல்லை. கல்வி திருவிழா நடந்துச்சா, அதில் தலைவர் என்ன பேசினார்? திமுக அரசாங்கம் அல்லது தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த நீட் விலக்கு மசோதாவை நாங்கள் ஆதரிக்கிறோம் சொன்னாரா? அன்னைக்கு திமுக என்ன பேசுனாங்க? ரொம்ப சூப்பருங்க, நாங்கள் வரவேற்கிறோம், இப்படிதாங்க பேசணும், சிறப்பான ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுத்திருக்காரு, நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சிறப்பாக பேசினாரு. ஒரு ஒரு இடைக்கால தீர்வு என்னன்னு பேசுறாரு, நீண்ட கால தீர்வு என்னன்னு பேசுறாரு, உடனடி தீர்வு என்னன்னு பேசுறாரு. உடனடி தீர்வாக நீட்டு விலக்கு, நீண்ட கால தீர்வாக மாநில மாநில பட்டியல் கல்வியை கொண்டு வர வேண்டும், இடைக்கால தீர்வாக சிறப்பு பொதுப்பட்டியல், இதெல்லாம் சொல்லி பேசுறாரு, ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காரு. அன்னைக்கு பாராட்டி அதே திமுகவினர் இன்று எங்களுக்கு அரசியல் அரசியல் இன்னைக்கு ஒன்றும் தெரியாம போயிடுச்சாமா? முந்தா நாள் வரைக்கும் தூங்கிட்டு இருந்தியா நீ? அப்ப இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சிச்சா? இப்ப இனி மக்களை நீங்க ஏமாற்றுறீங்கன்னு சொல்லி எக்ஸ்போஸ் ஆகும் பொழுதுதான் இவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எக்ஸ்போஸ் ஆகக்கூடாதுன்னா அவங்கள பாஜக பி டீம்னு சொல்லி, ஏங்க நீங்க பாஜக பத்தி பேசல? இந்த நிமிடம் ஏமாற்றியது யார்? ஏங்க நான் உங்கள்கிட்ட செயினை பறி கொடுத்துட்டேன் இன்னைக்கு, அவன் அவன் எப்பயுமே என்னோட நகை அறுப்பான்னு எனக்கு தெரியும், அப்பா எப்பயுமே நகை நகர்கிட்ட போய் கேளுப்பா, இன்னைக்கு செயினை பறி கொடுத்தா விட்டுருப்பா, அவன் பாவம்பான்னு சொல்லுவீங்களா நீங்க? இன்னைக்கு நேற்று உங்களை ஏமாற்றியது யார்? நீங்கள். நேற்று ஏமாற்றுறது திமுக அரசாங்கம். அப்ப ஏமாற்றுகின்ற அந்த திமுக அரசாங்கம் தான் இந்த உடனடி கேள்வி நாங்கள் கேட்போம். அவரிடம் எப்பொழுதும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருப்போம். அவங்க ஏமாத்துறா, ஆமா ஏமாத்துற ஏமாத்துற ஏமாத்துற, அதுங்கிறது எந்த எல்லா நேரமும் நாங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் இன்று ஏமாற்றி விட்ட திமுகவை குறித்து கேட்ட உடனேயே நீங்க எப்படி கேட்கலாம், உங்களுக்கு அரசியல் தெரியுமா அப்படிங்கிறது எல்லாமே இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்கு. அந்த எக்ஸ்போஸ் பண்ணும் பொழுது அதை மக்களிடம் அந்த கேள்வியை வீரியமாக எங்கள் தலைவர் போன்றது கேட்கும் பொழுது அந்த வீரியத்தில் பார்த்து பயந்து இவர்கள் வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை பிதற்றலை செய்து கொண்டுதான் இருப்பார்.
விஜய் அவர்கள் வந்து அந்த அறிக்கையை விட்டதோட உடனடியாக தமிழக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறார். என்னன்னா, செய்தியாளர் கேள்வி கேட்கும் பொழுது சொல்றாரு, மத்திய அரசின் அடிப்படை அந்த கல்வி கொள்கை அடிப்படையான தான் நீட் தேர்வு, அதை மாநில அரசு நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நீங்க சொல்றது மாரி சும்மா இது சினிமா பஞ்சு டைலாக் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறார்.
ம் ம் இந்த பஞ்சநாளை விட்டது யாரு?
இதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் தானே விட்டாரு, எனக்கு ரகசியம் தெரியும்னு. இல்லை திமுக முதலமைச்சர் தானே பேசினார், நீட்டை நாங்கள் ஒழித்தே தீர்வோம். அது அந்த பஞ்ச டயலாக் விட்டது யார்? நாங்களா? நாங்கள் சொன்னோமா? நாங்கள் என்ன சொன்னோம்? உங்களுக்கான சொல்யூஷன் என்னன்னு தான் சொல்லி சொன்னோம். நீண்ட கால தீர்வு என்ன, இடைக்கால தீர்வு என்னன்னு நாங்கள் எங்களுக்கான சொல்யூஷன் சொன்னோம். ஆனால் பஞ்ச டயலாக் விட்டதெல்லாம் நீங்க. அப்போ சிவசங்கர் அவர்கள் யாரை பார்த்து கேட்கிறார் தெரியுமா? தன்னோட முதலமைச்சர் பார்த்து கேட்கின்றார், தன்னோட துணை அமைச்சர் பார்த்து கேட்கிறார். ஏன்னா ஏன்னா அன்னைக்கு போய் பஞ்ச டயலாக் விட்டீங்களா, விட்டோமே நம்ம, என்னென்ன இப்படி விட்டுட்டோம் அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை தவறாக இங்கு பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பஞ்ச டயலாக் விடுறது அவங்களுடைய பழக்கம், இது எல்லோருக்கும் தெரியும். நான் தான் சொல்றேன், பல விவாதங்கள் நம்மளே பேசியிருக்கோம். நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் இது நடக்குமே தவிர இது நடக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்றுன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நீ சட்ட போராட்டம் பண்ணிருக்கலாம். ஏ கே ராஜன் குழு கொடுத்த அறிக்கை எடுத்துக்கணும், சட்ட போராட்டத்துக்கு முயற்சி பண்ணிருக்கலாம். ஏன்னா நீங்க குடியரசுத் தலைவர் வந்து கிடப்பில் போட்டிருக்காருன்னா அவர் யார் கேள்வி கேட்க முடியும்? சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்க முடியுமா? நம்ம நோட்டீஸ் அனுப்ப முடியும் அவங்கள்ட்ட? அது முடியாது. அவங்கள்ட்ட போய் மறுபடியும் மறுபடியும் போய் முறையிடலாம், தயவு செய்து கொடுங்க கொடுங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களும் வந்து ஒரு பொம்மையாக தான் இருக்க முடியும். அப்போ நான் உள்துறையிட்ட அமைக்க கேட்கின்றேன், இல்லை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக கேட்கின்றேன். பாஜக நிலைப்பாடு என்ன? நீட்டிங் இருக்கட்டும். அண்ணாமலை என்ன சொல்ல, நீட்டிங் இருக்கட்டுங்க, நீட்னால தாங்க எல்லாருமே இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கிற மாதிரி பிம்பத்தை அவர் அவர் உருவாக்க பண்ணார். ஆனால் நமக்கு தெரியும், நீட் என்பது நிச்சயமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது நம்முடைய நிலைப்பாடு. அதான் தமிழக மக்களின் நிலைப்பாடு. அந்த பக்கமும் நாங்கள் நிற்போம்.
இப்ப அதிமுக அரசு தான் நீட் தேர்வு வந்து அவங்களுடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கொண்டு வந்த காலகட்டங்கள்லாம் ஆதரிச்சு அவங்க தான் உள்ள கொண்டு வந்தாங்க. அவங்கள விமர்சிக்காம திமுக மட்டும் விமர்சிக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறத, அதாவது நாங்க வந்து எதுவுமே நாங்க பண்ண மாட்டோம், வந்து நாங்க கேன்சர் சிவம் சொன்ன எங்கள்கிட்ட வந்து நீங்க போராட்டம் பண்றீங்க, பிரச்சனை பண்றீங்க, ஆனா அதை உள்ள அலோவ் பண்ணது அதிமுக அரசு, அந்த பக்கத்து போக மாட்டீங்க அப்படின்னு.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், கேன்சல் பண்ணி பண்ணிட்டீங்களான்னு தானே கேள்வி. நீங்க பண்ணுவேன்னு சொல்லி தானே சொன்னீங்க. நீங்க அதிமுக மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, விரட்டி அடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீ வீட்டில் போய் உட்காரல, எதிர்கட்சியா உட்காருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதியில் நீங்க நிக்கிறீங்களான்னு தானே கேள்வி. அப்ப அந்த வாக்குறுதியில நிக்காம நீங்க வந்து அவங்கள கேளு அவங்கள கேளு, நீ தானே இப்ப சொன்ன, நீ தானே ப்ராமிஸ் பண்ண, தேர்தல் அறிக்கைங்கிறது என்ன? ஒரு உத்தரவாதம் தானே கொடுக்குறீங்க, ஒரு சத்தியம் பண்றீங்களா மக்கள்கிட்ட, நாங்க இதெல்லாம் செய்வோம்னு சத்தியம் பண்றீங்கல்ல. இப்போ சத்தியம் பண்ணிட்டு சத்தியத்தை மீறுகின்ற உங்களிடம் கேட்காமல் நீ அவன்கிட்ட கேளு இவன்கிட்ட கேளு, அப்ப நீ கடைசி வரைக்கும் பதில் சொல்லவே மாட்டேன், அப்படி திருப்பி திசை திருப்பிட்டே இருப்ப. எது கேட்டாலும் அதிமுக பாத்தியா, பாஜக பாத்தியா, ஆமா நான் தப்பு செஞ்சுட்டே தான் இருப்பேன், நான் யோகியனே கிடையாது, ஆனா வந்து மற்ற அயோக்கியன்ட்ட கேளு, நான் அயோக்கியங்கிற சொல்லவே மாட்டேங்கிறது எவ்வளவு நாளும் எவ்வளவு காலம் நீங்க அதை செஞ்சுட்டே இருக்க போறீங்க? மக்கள் உங்களை நீங்கள் ஒரு அயோக்கியர்கள் என்று புரிந்து கொண்ட காலம் வந்து விட்டது. அதனால் நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது.
இப்ப நீட் தேர்வை பத்தி விஜய் அவர்கள் வந்து இந்த கேள்விகளை கேட்கும் பொழுது இன்னொரு கேள்வியும் மக்கள்கிட்ட வந்து இப்ப இருந்திருக்கு, விஜய் மட்டும் என்ன வந்து அவர் ஆட்சிக்கு வந்தா மட்டும் என்ன செய்ய போறார் இந்த ஒரு விஷயத்த?
கண்டிப்பா ரொம்ப நல்ல கேள்வி. அதான் சொல்றேன், நீங்க மூணு சொல்யூஷன் சொன்னோம். அதுல வந்து ஒன்று நீட் விலக்கு. நீட் விலக்குன்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம நீட் ஒழிப்பல நீட் விலக்கு. மாநிலத்தில் இருக்கின்ற மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளுக்கு எப்படி நாங்கள் நுழைய வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். அட்மிஷன் ப்ராசஸ் எங்களோட கையில் இருக்கு. நாங்கள் தேர்வு வைக்கிறோம் வைக்கல அதெல்லாம் பற்றி நீ கேட்காத. உங்களால் ஒன்றிய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட நீங்கள் வந்து எய்ம்ஸோ இல்லை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க ஜிப்மரோ இல்லை வேறு எந்த கல்லூரிகளுக்கு நீட் வச்சுக்கோங்க, நீட் வச்சுக்கோங்க, இல்லை ஏஐபிஎம்டின்னு எக்ஸாம்ஸ் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய பிரச்சனை. எண்பத்தஞ்சு பர்சன்ட் இங்கே இருக்கிறவங்களை நாங்கள் அதை டிசைட் பண்ணுவோம். அதே மாதிரி எங்கள் பசங்க வேறு மாநிலத்தில் இருக்கிற கல்லூரிகளுக்கு போகணும், ஆல் இந்தியா இன்ஸ்டியூட்ஸ்க்கு போகணும்னா தாராளமாக போங்க, நீட் எழுதுங்க, நீங்கள் நாங்கள் உங்க யாரையும் தடுக்கவே இல்லை, தாராளமாக பண்ணுங்க. அது எங்களுடைய முதல் நிலைப்பாடு. அதனால நாம் கேட்பது நீட் விலக்கு.
இரண்டாவதாக நீண்ட கால தீர்வு என்பது கல்வியை மாநில பட்டியலை கொண்டு வர வேண்டும்ங்கிறதான். ஒரு ஐந்து விஷயம் வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு எமர்ஜென்சி காலத்தில் போச்சு. உடனடியாக அதெல்லாம் பேசி கொண்டு வந்துருவாங்கன்னா பாஜகவும் காங்கிரஸும் ஒரே மாதிரி தான் நிலைப்பாடு. நீங்கள் வந்து காங்கிரஸோட எமர்ஜென்சியை கடுமையாக எதிர்க்கின்ற பாஜக இல்லை மோடி, அப்போ அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கல்ல, அந்த தப்பை திருத்தணும்ல, நீங்கள் திருத்தவே மாட்டாங்க. இல்லை இல்லை கல்வி பொதுப்பட்டியலே இருந்துட்டு போது அதான் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்க நிலைப்பாடு இருக்கும். அதற்காகத்தான் நாங்கள் இடைக்கால தீர்வாக ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல், ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வாங்க. அந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்டின் மூலியமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியை இந்த பட்டியலை கொண்டு வர முடியும். இது கொண்டு வர எக்ஸாம்ஸ் நீட் என்ன ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீட்டை இது முதல் சாதிப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய துவங்கலாம். நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், உண்மையிலே இது நல்ல தீர்வு. இந்த தீர்வை நீங்கள் கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ்ட்டை கொஞ்சம் பேசியிருக்கணும். பார்லிமெண்ட்ல இதற்காக நாம் இயற்ற முனிசிபல் சிறப்பு ஒத்திசைவு பட்டியல் கொண்டு வர முடியுமா என்று விவாதித்திருக்க வேண்டும். அதிலெல்லாம் திமுக இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன்னா அது கொடுத்தா நாங்கள் கிரெடிட் வந்துடும்ல. அவங்களுக்கு வந்து நீட்டை யார் ஒழிச்சான்னா அது திமுகங்கிற பேர் தான் இருக்கணும், நீட் யார் ஆதரிச்சானா அவங்க பேர் தான் இருக்கணுங்கிறதா அவங்களுடைய நிலைப்பாடை தவிர யாரேனும் புதுமையாக ஒரு தீர்வுகளை சொன்னால் அந்த தீர்வுகள் குறித்து யோசிக்கவே மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே அறிவு கிடையாது. அதுதான் இங்கே நடக்குது. நாங்கள் ஏற்கனவே தீர்வுகளை முன்வைத்திருக்கின்றோம்.
இப்போ தவெக எந்த நிலைப்பாடுல இப்போ இருக்கு இந்த நீட் குறித்த இந்த ஒரு பிரச்சனையில?
அதாங்க இதான் இந்த சொல்றேன். இப்போ நாங்கள் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்றோம்னா இது குறித்து நாங்கள் எங்களுடைய விஷயங்களை செய்வோம். ஏன்னா இன்னைக்கும் நீங்கள் இதே கவர்மெண்ட் இப்போ பாஜக கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து மறுபடியும் போய் பிரசிடென்ட் துரு முர்முவை பார்ப்பது நடக்காது. இந்த பக்கம் இவங்க ஏ கே ராஜன் குழு, இந்த குழுவோடைய அறிக்கைகள் குறித்து நாம் சட்ட போராட்டமாக இதை மாற்ற முடியுமா அப்படிங்கிறதோ இல்லை வேறு குழுக்கள் மூலமாக அதை செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயங்களையும் ஒரு பக்கம் சட்ட போராட்டம், இன்னொரு பக்கம் இந்த சிறப்பு ஒத்திசைவு பட்டியலை உருவாக்குவதற்கு என்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை தமிழ் வெற்றிக் கழகம் செய்யும்.
இறுதியாக சொல்லப்போனால் வந்து விஜய் அவர்கள் வந்து வெறும் அறிக்கையை மட்டும் விட்டுக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா அதாவது இப்ப நிறைய கேள்விகள் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
விஜய் வந்து வெறும் வெற்று அறிக்கைகளை வெற்று கொடுத்து கொண்டிருக்கிறார். களத்துக்கு வந்தாதானே தெரியும். இப்ப நீட் பத்தினதா இருக்கட்டும், இப்ப வந்து சொல்லப்போனா வந்து அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூவா இருக்கட்டும், ஆளுநரை போய் சந்திச்சார், அவ்வளவுதான். வேற எந்த விஷயத்திலுமே விஜய் அவர்கள் கலந்து கொள்ளாம இருக்கிறாரு. அது எந்த வகையில ஒரு அரசியல் ரீதியா நாங்க எடுத்துக்கிறது அப்படிங்கிறாங்க.
களத்திற்கு கண்டிப்பாக வருவார். நானே சொல்றேன், வரணும். அவர் வந்து கமிட், அவர் வந்து அந்த முதல் கடிதத்தில் எழுதுற மாதிரி இரண்டு படங்கள் இருக்கிறது. முதல் படம் ரிலீஸ் ஆச்சு, அடுத்த படம் நடித்துக் கொண்டிருக்கிறார். அது முடிந்த பிறகு முழுமையாக அரசியலுக்கு வருவார். அது இன்னும் இரண்டு மாத காலம் இல்லை ஒரு மாத காலம் இருக்கலாம். அது முடிந்த பிறகு முழுமையாக அரசியலுக்கு வருவார். அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருப்பார். முழு நேர அரசியல்வாதியாக இருக்கும்பொழுது வீட்டில் உட்காந்துட்டு இருக்க முடியாது. நீங்க எதிர்பார்த்து சொல்ற மாதிரி பனையூர்லையோ இல்லை வேற ஒரு வீட்டிலேயோ உட்காந்துட்டு இருக்க முடியாது. அவர் முழுக்க முழுக்க அவர் களத்தில் தான் இருக்க போகின்றார். அந்த நேரத்தில் இந்த அமைச்சர்களுடைய வாய்களெல்லாம் என்ன பேசுவது என்பதை பார்ப்பது பார்ப்பதற்கு நாங்கள் அவ்வளோ காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
Okay sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.